அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் அடியனுடைய இனிய மாலை வணக்கம். சென்ற பதிவில் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, தண்டை அணி வெண்டையும். அந்த திருப்புகழ் எதுக்கு வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, சர்வ அருணகிரிநாத சுவாமி சிதம்பரம் வர்றார். சிதம்பரம் வந்து சிதம்பரத்தில் இருக்க நடராஜனும் குகேசனும் ஒருவர் தான் அப்படிங்கிறதானே சுவாமியுடைய அசைக்க முடியாத அந்த நம்பிக்கை, அதுதானே உண்மையும் கூட. அப்போ சிதம்பரத்தில் நீ பதஞ்சலி முனிவர், புலிக்கால் முனிவருக்கெல்லாம் நீ திருநடன காட்சி கொடுத்தியப்பா, அடியனுக்கும் கொடுன்னு கேட்குறாரு. ஆனால் எம்பெருமான் அங்கே அவருக்கு கொடுக்கல. அப்போ தான் அந்த கனக சபை மேவும் எனது குருநாதர் கருணை முருகேச பெருமான் கான் கான் தான் பாடுறாரு. அப்போ நம்மளை தான் பார்க்க சொல்கிறாரு. அப்புறம் அவர் பார்த்துட்டார் இல்லையா நேராகவே. அப்புறம் முருகப்பெருமான் வாயே திறக்கல. அப்போ தான் நேராக திருச்செந்தூர் வந்து சுவாமி இந்த திருப்புகழை பாடுகின்ற போது தான், அந்த திருப்புகழ் பாடுகின்ற போது தான் எம்பெருமான் வெளிப்பட்டு அந்த தண்டை, சிலம்பு, சதங்கை எல்லாம் கொஞ்சுவதற்கு அவர் என்ன பண்ணார்னு கேட்டிங்கன்னா, இந்த நடன காட்சியை வந்து அருணகிரிநாத சாமிக்கு காமிக்கிறார். அப்போ அந்த அருணகிரிநாத சாமி வந்து என்ன பண்ணால், அதை திருப்புகழாக நமக்கு, திருச்செந்தூர் திருப்புகழாக நமக்கு அதை சாமி காட்டி கொடுக்குறார். அப்போ அங்கே அருணகிரிநாத சாமிக்கு காட்சி கொடுத்துட்டா போதுமா, பாம்பன் சாமிக்கு காட்சி கொடுக்கணும்ல. அப்போ நம்ம சாமி பாம்பன் சாமி திருச்செந்தூர் போகிறாரு. முருகவேலந்து தான் கண்டு வரம் பெற்றார், தரிசனம் பெற்றார், கூடவே அவருடைய வாழ்நாள் இருக்கிறாரு. அப்போ அங்கே திருச்செந்தூருக்கு போயிட்டு அந்த கவுண்டர் மண்டபம் அந்த இடத்துக்கு போகும்போது கொஞ்சம் மேடாக இருக்கும், அது அந்த மேட்டில் ஏறி அப்படி சாமி இருக்கிற போது முருகப்பெருமான் சாமியை பார்த்து, யாம் இங்கு உனக்காகவே காத்து கொண்டிருக்கிறோம். யாருக்காக? உமக்காக. என்ன சொல்றாரு? யாம் இங்கு உமக்காகவே காத்து கொண்டிருக்கின்றோம். யாருக்காக? உமக்காக அப்படின்னு முருகப்பெருமான் சொல்லும்போது சாமி அப்படியே நெகிழ்ந்து போகிறார். ஏன்னா தேவரும் மூவரும் காண முடியாத செம்பொருள், அண்ட சராசரங்களுக்கெல்லாம் அதிபதி, 33 முக்கோடி தேவ 30 முக்கோடி தேவர்களுக்கும் 48,000 ரிஷிகள், கிம்புரர், கின்னரர், சூரிய சந்திரர், துவாரபாலகர், நந்தியன் பெருமான், நாரதன், இப்படி இத்தனை பெரும் பேறு பெற்றவர்களுமே அறிய முடியாத அந்த பொருள் பாம்பன் சாமிக்காக வந்து திருச்செந்தூரை யாம் உமக்காகவே காத்து கொண்டிருக்கின்றோம். யாருக்காக? உமக்காக அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சுவாமியினுடைய தவத்தையும் முருகப்பெருமான் மீது அவர் வைத்திருக்கின்ற பேரருள் என்னவென்று சொல்வது. அப்பேற்பட்ட சுவாமியை தரிசனம் செய்வதற்கும் அவர் பாடிய பதிகங்களையும் திருப்புகளையும் நமக்கு பாடுவதற்கு இறைவன் எவ்வளோ கருணை செஞ்சிருக்கான். நாமளும் பாடுவோம். இதை வந்துட்டு மற்றவர்களுக்கும் பாடி இதை பாட வைத்து அவர்களை மகிழ்வித்து நாம் மகிழ்வோம். அதுவரை நன்றியும் வணக்கமும். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றியும் வணக்கமும். ஓம் குமரகுருதாச குருப்யோ நமः.